அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் டென்த்து பொதுத் தேர்வில் கேட்ட ஒரு கேள்விக்கு நம்ம விடை காண போகிறோம். இரு கோளங்களுடைய ஆரங்களுடைய விகிதம் நாலு is to ஏழு எனில் அவற்றின் கன அளவுகளுடைய விகிதம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், four by three pi r cube. இப்போ ஆரங்கள் கொடுத்துட்டாங்க. அப்போ ஆரங்கள் R one is to R two equal to four is to seven. R ஒன்னினுடைய மதிப்பு நாலு, ஆர் டூயினுடைய மதிப்பு ஏழு. இப்போ இந்த கன அளவு வாய்ப்பாடை நம்ம என்ன எழுதலாம்னா இந்த மாதிரி எழுதலாம் விகிதமாக four by three pi r one cube is to four by three pi r two cube இந்த மாதிரி எழுதலாம். ஆர் ஒன் ஆர் டூவினுடைய மதிப்பை அப்படி பிரதியிடுவோம். அப்போ four by three pi r one நமக்கு நாலு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு is to four by three pi r டூவினுடைய மதிப்பு நமக்கு ஏழுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு. இந்த ஃபோர் பை த்ரீக்கும் இந்த ஃபோர் பை த்ரீக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த பைக்கும் இந்த பைக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இதை எல்லாத்தையும் நம்ம பெருக்கணும். நாலையும் நாலையும் பெருக்கும்போது பதினாறு, பதினாறையும் நாலையும் பெருக்கும்போது அறுபத்தி நாலு. அதே மாதிரி ஏழையும் ஏழையும் பெருக்கும்போது நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தொம்போதையும் ஏழையும் பெருக்கும்போது முந்நூற்று நாற்பத்தி மூன்று. நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் சரியான விடை. இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஒரு சென்டிமீட்டர் ஆரமும் ஐந்து சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட ஒரு மர உருளையிலிருந்து அதிகபட்ச கன அளவு கொண்ட கோளம் வெட்டி எடுக்கப்படுகிறது எனில் அதனுடைய கன அளவு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு உருளை படம் வரைஞ்சி கொடுத்தோம். இதனுடைய ஆரம் வந்து ஒரு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க, உயரம் வந்து ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் அதிகபட்சமாக ஒரு கோளம் உருவாக்குறோம் அப்படின்னம்னா, வெட்டி எடுக்கிறோம் அப்படின்னம்னா ஒரு சென்டிமீட்டர் ஆரத்தில் தான் இதை வெட்டி எடுக்க முடியும். அப்போ இந்த கோளத்தினுடைய ஆரம் ஒரு சென்டிமீட்டர். அப்போ கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடில் இந்த ஆரம் ஒரு சென்டிமீட்டருங்கிறத நம்ம அப்ளை பண்ணோம்னா ஆன்சர் நமக்கு கிடச்சிரும். அப்போ கோளத்தினுடைய கன அளவு நமக்கு வாய்ப்பாடு தெரியும், ஃபோர் பை த்ரீ. ஆன்சரில் பார்த்தீங்கன்னா பையனுடைய மதிப்பை அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அதனால் அதனுடைய மதிப்பை நம்ம எழுதுனா பை எழுதிக்கிடுங்க. ஆர் கியூப், அப்போ ஒன்று, அப்போ ஒன்று பெருக்கல் ஒன்று பெருக்கல் ஒன்று. இதை இதையும் கேன்சல் பண்ண முடியாது. எல்லாத்தையும் பெருக்கணும் அப்படின்னம்னா four by three pi centimetre cube. நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.